தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அருணாச்சல பிரதேசத்துக்கு சென்ற பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஏன் அருகில் உள்ள மாநிலமான மணிப்பூரை பற்றி பேசவில்லை என்று ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி கேள்வி எழுப்பியுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரான இட்டா நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொண்டார். இதனை குறிப்பிட்டு பேசிய காங்கிரஸ் எம்பி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, காங்கிரஸ் குறித்து பேசாமல் பாஜக தலைவர்களால் உறங்க முடியாது. எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை செயல்பட்டு வருகிறது. மத்திய பாஜக அரசின் விருப்பத்திற்கிணங்க அமலாக்கத்துறை இயங்கி வருகின்றது. அருணாச்சல பிரதேசத்திற்கு சென்றுள்ள பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அதன் அருகில் உள்ள மணிப்பூரை பற்றி ஏன் எதுவும் பேசவில்லை? பாஜகவின் தலைவராக அவர் மணிப்பூர் வன்முறையை பற்றி பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் அமைதியாக இருந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.